வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடருடைய முதலாவது போட்டி காலி சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியிலே முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடிய பங்களாதேஷ் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நானூற்று தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களை எடுத்தது. அணி சார்பாக நஜ்முல் ஹொசைன் ஷாண்டோ அணியுடைய தலைவர் நூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களையும், முஷ்பிகுர் ரஹீம் நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்களையும், லிட்டன் தாஸ் தொன்னூறு ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பங்களாதேஷ் மிக அபாரமாக இந்த போட்டியில் துடுப்படுத்த ஆடியிருந்தது. இலங்கை அணியின் பந்துவீச்சில் அசித் பெர்னாண்டோ நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தார். மிலன் ரத்நாயக்க மூன்று விக்கெட்டுகளையும் தரிந்து ரத்நாயக்க மூன்று விக்கெட்டுகளையும் சாய்த்திருந்தார்கள். இலங்கை பதிலுக்கு தங்களது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்தது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கிய பத்தும் நிசங்க அபாரமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். ஒரு ஆறு ஓட்டம் இருபத்தி மூன்று நான்கு ஓட்டங்கள் உள்ளடங்கலாக இருநூற்று ஐம்பத்தி ஆறு பந்துகளில் நூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். இருநூறு ஓட்டங்களை எட்டுவதற்கு அவருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த வாய்ப்பை நடுவிட்டார் இந்த போட்டியில். ஹசன் மஹ்மூட் வீசிய பந்தில் போல்டு முறை மூலம் ஆட்டமிழந்ததன் மூலமாக அவருடைய இரட்டை சத கனவு தகர்ந்து போனது இந்த போட்டியில். லஹிர் உதார இருபத்தொன்பது ஓட்டங்கள், சந்திமால் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள். இந்த போட்டியோடு ஓய்வை அறிவித்திருக்கும் மஞ்சுள மேத்யூஸ் முப்பத்தொன்பது ஓட்டங்கள், கமிந்து மெண்டிஸ் எண்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து நிதானமாக ஆடியிருந்தார். அவரும் சதத்தை தவறவிட்டிருந்தார். அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா பத்தொன்பது ஓட்டம் கூட ஆட்டமிழந்தார். குசால் மெண்டிஸ் ஐந்து ஓட்டங்கள், மிலன் ரத்நாயக்க முப்பத்தொன்பது ஓட்டங்கள், தரிந்து ரத்நாயக்க ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார். பிரபாத் ஜெயசூரிய ஆட்டமிழக்காது பதினோரு ஓட்டம் கூட இருந்தபோது அசித்த பெர்னாண்டோ நான்கு ஓட்டம் கூட ஆட்டமிழந்தார். இலங்கை தங்களது முதல் இன்னிங்ஸில் நானூற்று எண்பத்தைந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பங்களாதேஷ் அணியின் பந்துவீச்சில் நயீம் ஹசன் ஐந்து முக்கியமான விக்கெட்டுகளை சாய்த்தார். ஹசன் மஹ்மூட் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். தஜ் தைஜுல் இஸ்லாம் ஒரு விக்கெட்டையும் மொமினுல்லாக் ஒரு விக்கெட்டையும் சாய்த்திருந்தார்கள். பதிலுக்கு பங்களாதேஷ் தங்களுடைய இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்து ஆடி வருகிறது. இன்று இந்த போட்டிகளுடைய நான்காம் நாள் ஆட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் இருபத்தெட்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை இழந்திருக்கிறது பங்களாதேஷ். இப்போது முப்பத்தெட்டு ஓட்டங்கள் முன்னிலை வகிக்கிறது இலங்கைக்கு எதிராக பங்களாதேஷ். நாளை இந்த போட்டிகளின் இறுதி நாள் ஆட்டம் இடம்பெற தயாராக இருக்கிறது. இலங்கை சார்பாக இந்த போட்டியிலே இரண்டு பேர் அறிமுகமாகியிருந்தார்கள். ஒருவர் லஹிரு உதார, இன்னும் ஒருவர் தரிந்து ரத்நாயக்க. இந்த இருவருக்கும் டெஸ்ட் அறிமுகம் இந்த போட்டியின் வாயிலாக கிடைத்திருந்தமை குறிப்பிட்டு கூற வேண்டிய விஷயம்.